Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறளில் அடுத்த அதிகாரம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு அதிகாரத்தில் பத்து திருக்குறள் ஃபுல்லாக நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இரண்டாவது அதிகாரம் பொறையுடைமை முழுமையாக வந்து நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் இரண்டு திருக்குறள் வந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் இரண்டு இரண்டு திருக்குறளாக வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆயிரும். சரிங்களா? ஸோ முதல் திருக்குறள் என்னதுங்க? பொறையுடைமையில் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. என்ன சொல்லியிருக்காங்க? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஸோ மறுபடியும் பாருங்களேன், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஓகே, இந்த திருக்குறள் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தெரியல அப்படின்னாலும் இப்போ ஒரு மூணு தடவை வாசிச்சதுலேயே நல்லா கொஞ்சம் ரீகால் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஓகே, நம்ம அதை படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இதோட பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோமா? ஸோ நிலம் வந்து இருக்கு இல்லைங்களா? அந்த நிலம், அதாவது பூமியோட நிலம் இருக்கு இல்லையா, அது வந்து தன்னை தோண்டுபவரையும் என்ன பண்ணுது, கீழே தள்ளி விட்டு, நீ வந்து என்னை தோண்டிட்ட அதனால் நான் உன்னை தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருக்கா? கிடையாது. அந்த நிலம் வந்து என்ன பண்ணுது, என்னதான் தன்னை எவ்வளோ அடிக்கு தோண்டி கஷ்டப்படுத்தினாலும் அந்த தோண்டுபவரை என்ன பண்ணுது, அந்த நிலம் வந்து நேராக நிற்க வச்சு தாங்குது. அதே போல் மனிதர்கள் தன்னை இழிவுபடுத்துவரையும் என்ன பண்ணணும், பொறுத்து கொள்ளணும். அதுதான் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ அதுக்கு எது கூட வந்து ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு, நிலம் வந்து தன்னை தோண்டுபவரையும் வந்து பொறுத்துக்கிட்டு அவங்கள தாங்குது. அதே போல் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மனிதர்கள் நம்மளை வந்து இகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதை பொறுத்துக்கிட்டு நம்ம இருக்கிறது தான் நம்மளோட சிறந்த பண்பு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? சரி, சொற்பொருள் வந்து பார்த்துருவோமா? அகழ்வாரை அப்படின்னா தன்னை தோண்டுபவரை, சரிங்களா? இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துபவர், தலை அப்படின்னா சிறந்த பண்பு. சரியா? இலக்கண குறிப்பு என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? பொறுத்தல் அப்படிங்கிறது அல் தல் அந்த மாதிரி வந்துருச்சு முடியுது அப்படின்னாலே இது என்னதுங்க, தொழிற்பெயர். அகழ்வார் இகழ்வார் கடைசியில் முடியும் போது ஆர் அப்படின்ற ஓசையோட முடியுதுன்னா அது என்னது, வினையாளனையும் பெயர்னு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன்னா அவ்வளோதான். சரி, பகுபத உறுப்பிலக்கணம்னு கொடுத்துருக்காங்க. இந்த பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்கணுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இந்த வார்த்தையை பிரிக்கும் போது முதல் பகுதின்னு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த வார்த்தைக்கான வேர்ச்சொல்லாம் வந்து நம்ம தேர்ந்தெடுப்போம். இப்போ அகழ்வார்னு கொடுத்து அதோட வேர்ச்சொல் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் என்னது, அகழ் அப்படிங்கிறது. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து அணி வந்து என்ன கொடுத்துருக்காங்க இந்த திருக்குறளுக்கு, உவமை அணி. அவ்வளோதான். ஒரு தடவை திருக்குறளை வந்து நல்லா வாசிச்சு பார்ப்போமா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. சரி, இப்போ ஃபோனை பார்க்காம என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? ஓகே, சொல்லுவோமா? Okay, ready. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அவ்வளோதாங்க. பொறையுடைமையில் ஒரு திருக்குறள் நம்ம படித்து முடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது திருக்குறள் என்னன்னு பார்த்துருவோமா? வாங்க ரீட் பண்ணி பார்ப்போம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. என்ன சொல்லியிருக்காங்க? பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்னும் ஒரே ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. சரி, இப்போ பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ரீட் பண்ணுவோமா? பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது.
அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் வந்து நமக்கு துன்பத்தை வந்து கொடுக்குறாங்கன்னா அதை பொறுத்துக்கிறது சிறந்த விஷயம்தான். ஓகேவா? சரி, நீ சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரில, ஓகே நான் பொறுத்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துக்கிறது வந்து சிறந்த பண்பு. ஆனால் அதை விட சிறந்தது இவங்க அந்த பர்டிகுலர் பர்சன் நமக்கு இவ்வளோ துன்பத்தை கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறத விட, பொறுத்துட்டு இருக்கிறத விட அதை மறந்துடு, அது அதை விட தலை சிறந்ததாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? ரெண்டே விஷயம், மற்றவங்க நமக்கு துன்பத்தை தந்தாங்கன்னா பொறுத்துக்கிறது சிறந்த செயல் தான். ஆனால் அதை விட தலை சிறந்த செயல்னு என்ன சொல்கிறாங்க, அதை அப்படியே மறந்துடு, விட்டுரு, வெஞ்சன்ஸாக மனசில் வச்சுக்கிட்டே இருக்க வேணாம், அதை அப்படியே மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? சரி, இதோட சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க, பொறுத்தல் அப்படிங்கிறது பொறுத்து கொள்ளுதல், இறப்பினைங்கிறது பிறர் செய்த துன்பத்தை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இலக்கண குறிப்பு, மறத்தல், பொறுத்தல், அல் தல் அப்படின்னு முடிஞ்சுன்னா அது என்னதுங்க, தொழிற்பெயர்கள். நன்று அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னது, குறிப்பு வினை முற்று. சரிங்களா? பகுபத உறுப்பிலக்கணத்தில் மறத்தல் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் எப்படி தேர்ந்தெடுக்க முடியும் இந்த வார்த்தைக்கு, மர அப்படிங்கிறது தான் இதோட வேர்ச்சொல். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரி, இப்போது இது வந்து என்ன திருக்குறள் ஒரு தடவை பார்ப்போமா? பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. என்ன சொல்லியிருக்காங்க, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. சரி, ஃபோனை பார்க்காம என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்கிறீங்களா? ஓகே, சொல்லலாம். ரெடி. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. சரி, இன்றைக்கி ரெண்டு திருக்குறள் நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் என்னது, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுபவரை கூட நிலம் வந்து அப்படியே வந்து தாங்குது, அவங்க மேலே வெறுப்பை காட்டலை, தள்ளி விடலை, அப்படியே தாங்குது. அந்த மாதிரி நம்மளும் நம்மளை இகழ்கிறவங்களை என்ன பண்ணணும், பொறுத்து கொள்கிறது நல்ல பண்புன்னு சொல்லி வள்ளுவர் சொன்னார். அடுத்த குறள் என்னது, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் அதனினும் நன்று. முதல் திருக்குறளை பொறுத்துக்கோன்னு சொன்னார். அடுத்த திருக்குறளை அதை பொறுத்துக்கிட்டது சிறந்த பண்பு தான், ஆனால் அதை மறந்துடு, அதை விட தலை சிறந்த பண்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? சரி, அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், பொறையுடைமையில் வந்து ரெண்டு திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி ஒரு அதிகாரம் ஃபுல்லாக முழுமையாக முழுமையாக பத்து திருக்குறள் பார்த்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு திருக்குறள், மொத்தமாக பன்னிரெண்டு திருக்குறள் வந்து நம்ம படிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரியப்படுத்துங்க. Thank you.